Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஏழாவது மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதம் முடிந்து நெக்ஸ்ட்டு எட்டாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம். ஆண்டு பிறந்ததே தெரியல, 7 மாதம் கடகடன்னு ஓடி எட்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எட்டாவது மாதத்தில் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் நிறைய யோகங்கள் உருவாகுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய பலன்கள் கிடைக்கும். அதில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஆகஸ்ட் மாத ராசி பலனாக வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிரகநிலைகள் மூலிமா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் லட்சாதிபதியாக செயல்படுற மாதிரி யோகங்கள் இருக்கா இல்லை உங்களுக்கு ஆபத்து வருதாங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் யோகங்களால் ஜாக்பாட் ஆஃபர் இருக்கா இல்லையா என்பதை எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் மாதம் நடக்கக்கூடிய அந்த முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களை பற்றியும் கிரகங்களோட மாற்றங்களால் என்ன யோகங்கள் உருவாகுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆகஸ்டில் நிறைய கிரக பயிற்சி இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்கள் உருவாக காரணமே இந்த கிரக பயிற்சிகள் தான். இந்த மாற்றம் 12 ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டசாலிகளாக்கும். அதில் ஆகஸ்ட் மாதம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. காரணம் என்னென்னா ரக்ஷாபந்தம், ஜென்மஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. அதனால் மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் ஆகஸ்டில் வந்து சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரமும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வைத்து தான் உங்களோட ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
ஆகஸ்ட் 2025 மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்குது. அதற்கு காரணம் சூரிய, புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய ராசி மாற்றங்கள் தான். இதனால் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஃபஸ்ட்டு கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். முதல்ல சூரியன். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடக ராசியில் சஞ்சரிப்பார். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 17 2025 அன்னைக்கு சூரியன் கடக ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது சிம்ம ராசிக்கு பல சேர்க்கோ. அதுக்கப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாயுடைய சஞ்சாரம். கடந்த ஜூலை 18 அன்னைக்கு கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் 11 2025 வரை வக்ர நிலையில இருப்பார். ஆகஸ்ட் 3 2025 அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுவார். ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். புதன் சிம்ம ராசியில் 2025 செப்டம்பர் 15 வரைக்கும் சஞ்சரிப்பார். இது புதன் சஞ்சாரம். அப்புறம் சுக்கிரன். ஆகஸ்ட் 2025 சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சி அடைவார். அதுக்கப்புறம் செவ்வாய். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட ராசியில் வந்து வலுவாக இருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து வலுவாக வந்து இருப்பார். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாயுடைய சஞ்சாரம் வலுவாக இருந்து நல்ல பலனை இந்த மாதம் தரும். அப்புறம் செவ்வாயை தொடர்ந்து குரு, சனி, ராகு, கேதுவுடைய அமைப்பு. குரு, சனி, ராகு, கேதுவுடைய கிரக அமைப்பையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குரு வந்து மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரை ராகுவின் நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவின் பலன்கள் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 3 வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் 3க்கு பிறகு சில சாதகமான பலன்களை சனி கொடுப்பார். அப்புறம் ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது பொதுவாகவே சாதகமான பலனை இந்த மாதம் தரும். அப்புறம் கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இதுவும் கலவையான பலன்களை இந்த மாதம் கொடுக்கும். ஸோ இந்த கிரகங்களுடைய அமைப்பு இப்படி தான் இருக்குது. ஸோ ஆகஸ்டில் கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் வந்து மிதுன மற்றும் கடக ராசியில் இருப்பார். மேலும் செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீன ராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையோ. இவ்வாறு அனைத்து கிரகங்களுடைய நிலையும் ஆகஸ்டில் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். ஆக்சுவலி விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம், இந்த மாதிரி யோகங்கள் உருவாகும். இப்போ கிரக அமைப்புகள் யோகங்கள் உருவாகிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன்.
உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப ஆகஸ்ட் மாதம் நடந்து பலன் பெறுங்க. மிதுன ராசி மிருகசீரிட 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு மிதுன ராசி மிருகசீரிடத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுப்பறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படி நடந்துவிடும். அந்த நம்பிக்கையோட ஒவ்வொரு காரியமும் செய்யணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சனியின் சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாகும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் ஆலோசனை செய்து கொள்ளுங்க. ஸோ மிருகசீரிடத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி எச்சரிக்கைகள் இருக்குது, இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த மாதம் பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சந்தேகம் ஏற்படும். காரணம், ராகு சஞ்சாரத்தில் வாழ்க்கையில் பிடிப்பில் இருக்கிறோம், அதனால் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கும். மெயினாக ராசிநாதன் பலத்தால் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி தான் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு பலன்களாக இருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் உங்கள் லைஃப்பை கொண்டு போயாகணும். குடும்பத்தில் அப்போ தான் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் கஷ்டம் சுகம் இரண்டுமே ஏற்படலாம். எல்லாரும் நட்போடு பழகுவாங்க. பெண்களுக்கு கூட எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். மாணவர்கள் கூட அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்கள் படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். ஸோ திறமையை காட்ட நான் சொன்னது மாதிரி செயல்படுங்க திருவாதிரையில் பிறந்தவங்க. நெக்ஸ்ட்டு புனர்பூசத்தில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த வரக்கூடிய மாதம் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் வந்து மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து கொள்ளுங்க. கொடுத்தா நிறைவேறுமா நிறைவேறாதாங்கிறத நல்லா யோசிங்க. ஸோ நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்கணும். அதுதான் இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா பண பற்றாக்குறை பிரச்சனை நீங்கும். சுப செலவு மெயினாக உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது கொஞ்சம் கஷ்டம், பார்த்துக்குங்க. எடுக்கக்கூடிய முயற்சியில் ஓரளவு வெற்றி கிடைக்கும். வீடு வாகனம் போன்றவற்றை புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும் போது அதனால் உங்களுக்கு நிறைய லாபங்கள் வந்து கிடைக்கும். அப்புறம் மனதைரியம் அதிகரிக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனம் வந்து தேவை.
எந்த விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணங்களை முழுமையாக படித்த பின் இந்த மாதம் கையெழுத்திடுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் வந்து பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ மிதுன ராசியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்க ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் யோகங்களால் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கடக ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.